Hello friends, welcome to our Uzhavan Unavu channel. உலகத்தில் இருக்கிற அனைத்து யூடியூப் சேனல் சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் எனது புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம நம்ம சேனலில் மொசு மொசுக்க இலையும் அதனுடைய பயன்களும் பற்றி பார்க்க போகிறோம். மொசு மொசுக்க இலை பார்த்துருக்க மாட்டீங்க நிறைய பேர், அதோடைய பயன்களும் யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு மொசு மொசுக்க இலை ரொம்ப ஒரு பயனுள்ள மருந்து. நம்ம ஆங்கில மருந்துகளை அதிகமாக எடுத்துக்காமல் நம்ம ஹோமியோபதி எடுத்துக்கிறதுக்கு இது ரொம்ப ஒரு பயனுள்ள மருந்தாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த இலை பாருங்கள், மொசு மொசுக்க இலை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நல்லா ஹார்ட் ஷேப்பில் இருக்குது. அப்புறம் பார்த்து பாருங்கள், இதோடைய காய்கள் எப்படி இருக்குது பாருங்கள். வெள்ளரிக்காய் மாதிரி இருக்குது, சின்ன வெள்ளரிக்காயாக குட்டையாக ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது. இதோடைய ப பழங்கள் பாருங்கள். இப்போ இதோடைய பழங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படி சொல்லிட்டு. பழங்கள் பார்த்திங்களா, சிகப்பு நிறத்தில் இந்த மாதிரி இருக்கும் பழங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வீட்டோரம் இல்லை ரோட்டு ஓரத்தில் எங்கே பார்த்தீங்கன்னாலும் இந்த காடாக மண்டி கிடக்கிற இடத்துல இந்த செடிகள் நிறையவே வளர்ந்துருக்கு. இதனுடைய பயன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெஞ்சு சளி தான் இது. நெஞ்சு சளி, தொண்டையில் சளிக்கட்டு, நெஞ்சியில் இருக்கிற சளிக்கட்டு பூராத்தையும் அப்படியே வந்து நம்மளுக்கு வெளியே கொண்டு வந்துடும். நம்மளுக்கு நிறைய பேர் வந்து மூச்சு விடும்போது கொரட்டை சத்தம் வருது இல்லைங்களா, நெஞ்சு சளி கட்டுனால தான் நம்மளுக்கு நிறைய பேருக்கு அந்த தொந்தரவெல்லாம் இருக்குது. நீங்கள் இந்த இலைகளை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விடாதீங்க. விருந்தும் மருந்தும் மூணு நாளைக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மூணு நாளைக்கு தொடர்ந்து இந்த இலை இலையை நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு வந்து பயன்படுத்திட்டு வாங்க. இந்த இலை பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இந்த இலைகளை இந்த மாதிரி கிள்ளி எடுத்துக்கோங்க. கிள்ளி எடுத்துட்டு ஒரு கைப்பிடி அளவு இந்த இலைகளை எடுத்துக்கோங்க. இந்த பூக்களையும் பார்த்துக்கோங்க. அதை அதையும் நான் காட்டிடுறேன். இந்த பூவை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, மஞ்சள் கலரில் இருக்குது பூ, பார்த்துக்கோங்க. நல்லா தெரிஞ்சு இதை பயன்படுத்துங்க. இது மொச மொசுக்க இலை தானே, நல்லா பார்த்துக்கோங்க இலைகளை. அதனால தான் நான் க்ளோஸ்அப்பில் காட்டிகிட்ருக்கேன். இந்த இலை வந்து உங்களுக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்கிற குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே கொடுக்கலாம். இளைப்பு இருக்காது. ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் பயன்படுத்துங்க. எப்படி பயன்படுத்துகிறீங்கன்னா இதை நல்லா அரைச்சி தோசை மாவோட கலந்துக்கோங்க. தோசை மாவோட கலந்து இந்த இலையை நீங்கள் தோசை வறுத்து கொடுங்க, நல்லாயிருக்கும், பிள்ளைங்களும் சாப்பிடுவாங்க. இதை ஒரு மூணு நாளைக்கு கொடுங்க. அப்புறமா கொஞ்சம் இடைவெளி விட்டு ஒரு மூணு நாளைக்கு, நிறைய சளி இருந்துச்சுன்னா அப்படி இடைவெளி விட்டு கொடுங்க. எப்படியா இருந்தாலும் மாதத்தில் ஒரு மூணு நாள் இதை பயன்படுத்திங்கன்னா நம்மளுக்கே தெரியாமல் இருக்கிற நெஞ்சு சளியெல்லாம் நம்மளுக்கு வெளியில் வந்துடும். இளைப்பு இருக்காது. நெபுலேஷன்லாம் வைப்போம் வீசிங்க்காக குழந்தைங்களுக்கு, அந்த அதை வைக்கவே வேண்டிய அவசியமே இருக்காது. சரிங்களா? இந்த இலைகளை நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தாலே போதும்.
இதை நம்ம இப்போ மிக்சிக்கு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி தோசை சுட போகிறோம். இந்த இலைகளை நல்லா பார்த்துக்கோங்க. காய்கள்லாம் எப்படி இருக்குன்னு நல்லா பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா மாவு இப்படியே அரைச்சிட்டேன். இட்லி மாவு கொஞ்சம் இதில் சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் மாவு வேணால் கலந்துக்கிறேன். கலந்து இப்படி நல்லா கலந்துக்கோங்க. இதை தோசை சுட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் சுவைக்காக கொஞ்சம் சீரகம் ரெண்டு மூணு சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்து இதில் கலந்தாச்சு. பாருங்கள், சீரகம் சேர்த்து இப்போ இதில் கலந்துட்டோம். ஸ்டவ்வில் கடாயை வச்சாச்சு, தோசைக்கல் வச்சிட்டோம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ தோசைக்கல் சுடட்டும், நல்லா சுடட்டும். நம்ம தோசையை சுட்டு எடுத்துக்கலாம். தோசைக்கல் சுடட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், கல் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நான் தோசை ஊற்ற போகிறதுல இந்த மொசு மொசுக்க இலை பார்த்தா விடாதீங்க. கண்டிப்பாக வாரத்தில் இல்லை மாதத்தில் ஒரு மூணு நாள் தொடர்ந்து இந்த மாதிரி பயன்படுத்துங்க. நல்லெண்ணெய் இருந்தால் இது மேலே ஊற்றிக்கோங்க. ரொம்ப எண்ணெய் ஊற்றாதீங்க. சளி இருந்தால் எண்ணெய் ஆகாது. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி பாருங்கள், தோசை ரெடி ஆயிடுச்சு. நம்ம தோசையை சுட்டு எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், நல்லா க்ரீனிஷாக வந்திருக்கு. இதை மாதிரி பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. இளைப்பு இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்காது. நெஞ்சு சளி இருக்காது கண்டிப்பாக. இது சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லாவே சாப்பிட்லாம். தோசையும் நல்லா இருக்கும், குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு அப்பப்போ வந்து சேரும். இந்த மாதிரி நிறைய குறிப்புகளை உங்களுக்கு வந்து நான் அப்பப்போ அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய சேனலுடைய எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து சேரும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.